திட்டமிட்டு இந்த அரசாங்கம் கவர்னர் மீது ஒரு தவறான எண்ணத்தை உருவாக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இன்றைக்கு முதலமைச்சர் அவர்கள் ஒரு அறிக்கையை தயார் பண்ணி தீர்மானமாக கொண்டு வந்து சட்டமன்றத்தில் வாசிச்சிருக்காரு. இன்னொன்று, மேதகு ஆளுநர் உரையில வேற எந்த கருத்து சொல்ல முடியாது. அதுக்கு யாருக்கும் அந்த அது இது கிடையாது. பாரம்பரியமாக நீங்க பார்க்கின்ற பொழுது மரபு அப்படித்தான். மேதகு ஆளுநர் உரையில ஆளுநர் உரை மட்டும்தான் இடம்பெற வேணும். ஆனா முதலமைச்சர் தன்னுடைய கருத்துக்களை இதில் பதிவு செய்கிறார். இது எந்த விதத்தில் நியாயம்? மரபை மீறிய செயல்.
தமிழ்நாடு அரசு தயாரித்து கொடுத்த உரையில அதை சபாநாயகர் வாசிச்சாரு.
சார் தே சார்
இப்ப ஆளுநரும் தன்னுடைய விளக்கத்தை வந்து கொடுத்தாரு. இந்த விஷயங்கள்லாம் இந்த அம்சங்கள்லாம் இடம்பெறல அப்படின்னு. இரண்டுக்குமே வந்துட்டு பல்வேறு முரண்கள் இருக்குது. எப்படி புரிஞ்சுக்கிறது?
முரண்பாடு இல்லை, உண்மையை கவர்னர் எழுத வேணுங்கிறார். தமிழகத்தில் நடைபெற்ற உண்மை செய்தியை மேதகு ஆளுநர் உரை இடம்பெறுங்க. நான் படிக்கின்ற பொழுது நீங்க செய்த தவறை சரி என்று நான் படிக்க மாட்டேன், வாசிக்க மாட்டேங்கிறார். இதுதான் பிரச்சனை. நடைபெறுகின்ற சம்பவங்கள் எவ்வளவு நான் சொன்னேன். பாலியல் குற்றங்கள் என்ன நடந்திருக்குது, வேலைவாய்ப்பு இருக்குது, தொழில் முதலீட்டை நீங்க ஒரு தவறான தகவலை புள்ளி விவரத்தை கொடுக்குறீங்க, அந்த புள்ளி விவரத்தை அதை நீங்க தயாரித்து கொடுக்குறீங்க, அதை நான் வாசிக்க வேணுமா? இதை திருத்தி கொடுன்னு தான் சொல்றாரு, வாசிக்கலன்னு சொல்லல. தமிழகத்தில் இருக்கின்ற உண்மை நிலையை நீங்க அமைச்சரவையில் அதை வச்சு புத்தகவடியில் கொடுங்க, நான் அதை நான் வாசிக்கிறேன்.
சார் தேசிய கீதம் தேசிய கீதம் வாசிக்கப்படலன்னு சொல்லிட்டு வெளியேற அந்த நிகழ்வு எப்படி சார் பாக்குறீங்க?
இதுதான் சார். இது வந்து சார் இது இது வந்து ஆளுநர் அவர்கள் வந்து இதுக்கு நம்ம விமர்சனம் செய்வது சரியல்ல.
இது வந்து மரபு தானா? இது சட்டப்பேரவையில மரபு தான்
மேதக ஆளுநரை பற்றி விமர்சனம் செய்வது முறையல்ல. நாங்கள் அதை செஞ்சதும் கிடையாது, வேண்டாம்
சார். அது இல்ல
மைக் ஆஃப் பண்ணப்பட்டது அப்படின்றாரு ஆளுநர்.
சார். அதுதான் நான் சொல்றேன், அதுக்குள்ள நாங்கள் போக விரும்பல. புரியுதுங்களா? எங்களுக்கு வேண்டியது மக்களுடைய பிரச்சனைக்கு தான் நாங்கள் தேர்ந்தெடுத்துக்கிறோம். மக்களுடைய பிரச்சனை பேசுறதுக்கு தான் வந்திருக்கிறோம். நீங்களும் மக்களுடைய பிரச்சனை கேளுங்க, நான் அதுக்கு உண்டான பதில் சொல்றேன்.
சார் நீங்க ஒரு
தேவையில்லாத பிரச்சனையை உருவாக்கி டைவர்ட் பண்ணாதீங்க.
சார்
ஏன்னா மக்களுக்கு என்ன செய்தி போய் சேரணுமோ அது உண்மையான செய்தி போய் சேரட்டும்.
சார் அதிமுக ஆட்சி காலத்தில் தேசிய கீதம் வாசிக்கப்படல அந்த தமிழ்தாய் சார் அதிமுக.
அனைத்து ஊடகங்களுக்கும் பத்திரிகைகளுக்கும் நன்றி, வணக்கம்.